அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கடவுள் மீது அதீதமான பக்தி இருக்கிறவங்க இறை வழிபாட்டில் தன்னை அதிகமாக ஈடுபடுத்தி கொள்வார்கள். கடவுள்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்த அளவுக்கு பக்தியாகவும் இறை வழிபாட்டிலும் இருக்கிறோமே, கடவுள் நம்முடன் இருக்கிறாரா அப்படின்னு சந்தேகமும் எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நீங்கள் வணங்கக்கூடிய குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுடன் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அறிகுறிகள் தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நீங்கள் எந்த மதத்தவரை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி, இறை வழிபாடு என்பது உருவத்தை வைத்தோ இடத்தை வைத்தோ அல்ல. மேலும் நாம் அதீதமாக செலவு பண்ணி ஆடம்பரமாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறையிலும் இறை பக்தி அல்ல. இறை பக்தி என்பது உணர்வு ரீதியாக இருக்கக்கூடிய ரொம்பவும் புனிதமான ஒரு விஷயமாக கருதப்படுது. ஒரு சிலர்லாம் ரொம்பவும் ரொம்பவும் எளிமையான முறையில் இறை வழிபாடு செய்வாங்க. அவங்ககிட்டலாம் இறை சக்தி அதீதமாக இருக்கும். ஒரு சின்ன திருநீர் எடுத்து நெத்தியில் வச்சாலே போதும், அவங்க உடம்புல இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் அகன்றுவிடும். அவங்க கிட்ட போயிட்டு நீங்க ஒரு பிளெஸிங் வாங்கினாலும் சரி, அது அப்படியே நடக்கும். அந்த அளவுக்கு தெய்வீக சக்தி அவங்க கிட்ட நிறைந்திருக்கும். ஒரு சிலர்லாம் மாசம் மாசம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அபிஷேகம், ஆராதனை, பூஜைகள் பண்ணுவாங்க. ஆனா அவங்க கிட்ட அந்த அளவுக்கு இறை சக்தி இருக்காது. அதாவது இறைசக்தி என்பது நம்ம எப்படி வழிபடுறோம் அப்படின்றதுல அல்ல, நம்ம எப்படி இறைவனை அணுகிறோம், நம்ம எப்படி இறைவனை நினைக்கிறோம் என்பதில் தான் இருக்கு. இறைசக்தி, தெய்வீக சக்தி, அந்த இறைவன் உங்களுடன் துணையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய சில அறிகுறிகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கோவிலுக்கு போறீங்க, இறை வழிபாடு செய்கிறீங்க. கோவிலில் பல்வேறு இடங்கள் இருக்கும். கருவறை இருக்கும், அந்த கொடிமரம் இருக்கும், கற்பூரம் ஏற்றக்கூடிய அந்த பலிபீடங்கள் இருக்கும். இது போல பல்வேறு இடங்களில் குறிப்பிட்ட சில இடங்களுக்கு போகும்போது உங்களுடைய உடல் மெய் சிலிர்க்கும். இந்த மெய் சிலிர்க்கும் உணர்வு உங்களிடம் இருந்தால், உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த மெய் சிலிர்க்கும் உணர்வு இறைவன் உங்களிடம் இருக்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. இறைவனை நம்ம உணரணும், இறைசக்தியை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இறைவனை உணர்வு ரீதியாக நம்ம அணுகணும். கோவிலுக்கு போகும்போதோ சரி, அல்லது இறைவனை வழிபாடு செய்யும் போதும் சரி, எந்தவித சிந்தனையும் இல்லாமல், எந்தவித மனசலனமும் இல்லாமல் முழு மனதுடன் எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் இறை வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக உங்களுடைய மெய் சிலிர்க்கும். அவ்வாறு உங்கள் மெய் சிலிர்த்தால் அந்த இறை சக்தியான இறைவன் உங்களுடன் இருக்கிறார் என சொல்லக்கூடிய அறிகுறியாக கருதப்படுது. அடுத்த அறிகுறியாக இறைசக்தி என்பது நேர்மறையான ஆற்றல்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தொகுப்பு, ஒரு இடம். மேலும் தெய்வீக சக்தி என்பது நல்ல நறுமணங்கள், நல்ல எண்ண அலைகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடமாகவும் சொல்லப்படுது. அப்படி நீங்கள் இறை வழிபாடு செய்யும் போது அது வீடாக இருக்கலாம், ஆசிரமமாக இருக்கலாம், ஏதாவது புராதன வாய்ந்த கோவிலாக இருக்கலாம். தனிப்பட்ட முறையில் அங்கே இருக்கக்கூடிய வாசனைகளை நன்கு உணரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அது ஒரு பூவுடைய வாசனமாக இருக்கலாம், திருநீருடைய வாசனமாக இருக்கலாம், ஜவ்வாதுடைய வாசனமாக இருக்கலாம். இது போல் தனிப்பட்ட ஒரு வாசனையை நீங்கள் உணரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு சக்தி உங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். மனதை ஒருநிலைப்படுத்தி எந்தவித சலனமும் இல்லாமல் இறைவனை ஒருநிலைப்பாட்டில் நீங்கள் நினைக்கும் போது நல்ல நறுமணத்தை நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா நிச்சயமாக இறை சக்தி, இறைவன் உங்களுடன் இருக்கிறார் என சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. நல்ல நறுமணம் என்பது இறை சக்தியின் ஒரு அடையாளமாக, அறிகுறியாக பார்க்கப்படுது. அது உங்கள் வீட்டில் ஏற்படலாம், கோவிலில் ஏற்படலாம், ஏதாவது ஆசிரமத்திற்கு போய் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட நீங்கள் உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதுபோல் நல்ல நறுமணத்தை குறிப்பாக இறை வழிபாடு செய்யும் போது நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடன் அந்த தெய்வீக சக்தி, நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யக்கூடிய உங்களுடைய இஷ்ட தெய்வமே உங்களுடன் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அறிகுறியாக சொல்லப்படுது. அடுத்த அறிகுறியாக கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்கிறீங்க, வீட்டில் பூஜையில் இறை வழிபாடு செய்கிறீங்க, உங்களுடைய வேண்டுதலை மனதார இறைவன்கிட்ட சொல்லும்போது உங்களை அறியாமலே கண்ணிலிருந்து கண்ணீர் வரும். இது எதை குறிக்குது அப்படின்னா இறைவனுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த புனிதமான உறவினுடைய பிணைப்பின் வலிமையை குறிக்குது. கண்ணீர் என்பது சைக்கலாஜிக்கலாக உண்மையான ஒரு விஷயம் ஏற்படும் போது மட்டும்தான் அது வெளிப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனந்த கண்ணீர் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா? உங்களுடைய நீண்ட நாள் விஷயம் நிறைவேறிவிட்டால் ஆனந்த கண்ணீராக அதை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அதே போல் இறைவனிடம் நீங்கள் பிரார்த்தனையில் ஈடுபடும் போது ரொம்பவும் உருக்கமாக, ரொம்பவும் ஆழமாக நீங்கள் இறைவனிடம் வேண்டி பிரார்த்தனை செய்யும் போது உங்கள் கண்ணிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த ஆனந்த கண்ணீர் இறைவன் உங்களிடம் இருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. இந்த ஆனந்த கண்ணீர் பார்த்தீங்கன்னா எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு ஏற்படாது. சில நேரங்களில் உங்களுடைய எண்ணத்தையும் சிந்தனையும் ஒருநிலைப்படுத்தி ரொம்ப ஆழமாக இறைவனிடம் நீங்கள் வேண்டும் போது, இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் போது மட்டுமே ஏற்படும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் வீரியம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்தில் நீங்கள் அந்த அளவுக்கு ஆழமாக இறங்கியிருக்கிறீங்க. அது மனதளவாக இருந்தாலும் சரி, உடல் அளவாக இருந்தாலும் சரி, இறைவனுடைய நாமத்தை மிகவும் உக்கிரமாக, மிகவும் சத்தமாக 1000 பேர் கூடியிருந்தாலும் அதை பற்றி நீங்கள் நினைக்காமல் இறைவனுடைய நாமத்தை நீங்கள் மிக உக்கிரமாக, சத்தமாக, அதுவும் ஆழ்மனதிலிருந்து சொல்றீங்க அப்படின்னா இறைவனுடைய சக்தி, இறைவனுடைய உணர்வு, இறைவனுடைய அந்த ஆற்றல் உங்களுடைய ஆழ்மனதிலிருந்து ஆழமாக வெளிப்படுது அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய இரத்த உறவுகளிடம் எந்த அளவுக்கு உரிமையாக ரொம்பவும் சத்தமாக நாம் பேசுவோம், அதே போல இறைவனிடத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய நாமத்தை ரொம்ப உருக்கமாக, சத்தமாக, ஆழ்மனதிலிருந்து நீங்கள் உச்சரிக்கிறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்கள் இறைவனோட எமோஷ்னலாக நீங்கள் கனெக்ட் ஆகிருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு சத்தமாக சொல்லக்கூடிய இறைவனுடைய நாமம் உங்களுடன் இறைவன் இருக்கக்கூடிய அறிகுறியாக கருதப்படுது.
யாரெல்லாம் இறைவனுடைய நாமத்தை எந்தவித அச்சமும் எந்தவித பயமும் இல்லாமல் சுற்றி 1000க்கு மேலே இருந்தாலும் நீங்கள் சத்தமாக சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுடன் இறை சக்தியும் அந்த இறைவனும் குடியிருக்கக்கூடிய அறிகுறியாக சொல்லப்படுது. வாழ்க்கையில யாருக்காவது ஒருத்தருக்காவது பயப்படணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபருக்கோ மிகப்பெரிய செல்வாக்கில் இருக்கக்கூடிய நபருக்கோ பயப்படணும் அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம வணங்கக்கூடிய, உண்மையாக நினைக்கக்கூடிய இறைவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு பழக்கம், ஒரு விஷயம் உங்களிடம் இருந்துச்சுன்னா அது உண்மையாக பயப்படணும். நீங்கள் ஏதாவது ஒரு தப்பு செய்ய போறீங்க, ஏதாவது ஒரு பொய் சொல்ல போறீங்க அப்படின்னா ஐயோ கடவுள் இருக்கிறாரே, கண்டிப்பாக நமக்கு இதுக்கு ஏதாவது தண்டனை தருவார் அப்படின்னு ஒரு பயம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக இறை சக்தி, இறைவன் உங்களுடன் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். பயம் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாதுங்க. அது ஒரு எமோஷனல், அது ஒரு உணர்வு, அது ஒரு ஃபீலிங். அந்த ஃபீலிங் என்பது உண்மையான ஒரு நிகழ்வு இருந்தால் மட்டுமே ஏற்படும். போலியான ஒரு விஷயம், பொய்யான ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பயப்படவே மாட்டீங்க. இறை சக்தியை நீங்கள் உண்மையாக நினைக்கிறீங்க, உண்மையாக உணர்றீங்க அப்படின்னா மட்டுமே நீங்கள் ஒரு தவறு செய்யும்போது இறைவனுக்காக பயம் உணர்வு ஏற்படும். இறைவனுக்காக பய உணர்வு ஏற்படக்கூடிய அந்த ஒரு தருணம், அந்த ஒரு அறிகுறி இறை சக்தி உங்களுடன் முழுமையாக இருக்கிறது என்பது சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. அடுத்த அறிகுறியாக, ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்க, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கீங்க, உங்களுக்கு ஆலோசனை சொல்ல யாருமே இல்லை அப்படின்னு நீங்கள் உணரக்கூடிய அந்த தருணத்தில் டக்குன்னு உங்கள் மூளைக்கு ஒரு ஐடியா தோணும். இது மாதிரி மாற்றி செஞ்சால் இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம் அப்படின்னு ஒரு யோசனை உங்களுக்கு தோன்றும். அப்படி நீங்கள் செய்யும்போது அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்திருப்பீங்க. அது போல் ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோசனை வந்து பார்த்தீங்கன்னா இறை சக்தியால் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு தேவையான எல்லா விஷயமே இருக்குது. நாம் அந்த பிரபஞ்சத்திடம் கேட்குறோமான்றது தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப உங்கள் தகுதி கிடைக்கும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு அது கொடுக்கும். நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் இருக்கீங்க, கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா கூட பிரபஞ்சத்துக்கிட்ட, இறைசக்தி கிட்ட நீங்கள் மனதார கேட்டீங்க அப்படின்னா அதுக்கான வழியும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய யோசனையும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி அந்த யோசனையும் வழியும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு அறிகுறி உங்களிடம் அடிக்கடி தெரியுது அப்படின்னா அந்த இறை சக்தி, தெய்வீக சக்தி உங்களிடம் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த அறிகுறியாக, இறை வழிபாட்டில் ஒரு சிலர்லாம் அமர்ந்தாங்க அப்படின்னா நேரம் காலம் இதை எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இறை வழிபாட்டில் தன்னை ஆழமாக ஈடுபடுத்தி கொள்வார்கள். 1 hour 2 hours கூட தியானம் பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க, இறை வழிபாட்டில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வாங்க. உடல் வலியெல்லாம் அவங்களுக்கு சுத்தமாக தெரியாது, உணரவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு இறை வழிபாட்டில் அவங்களுடைய இணக்கம், அந்த அளவுக்கு இறை வழிபாட்டில் அவங்களுடைய பிணைப்பு. அந்த அளவுக்கு யார் ஒருவர் இறை வழிபாட்டில் ஈடுபடும் போது நேரம் காலம் தெரியாமல் தன்னை இறை வழிபாட்டில் ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ அவர்களிடம் இறை சக்தியும் தெய்வீக சக்தியும் அந்த இறைவனே குடிக்கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. அடுத்த அறிகுறியாக, நீங்கள் மொத மொத ஒரு செடியில் பூ பூக்கிறத பார்த்தாலோ, ஒரு மரத்தில் சாப்பிடக்கூடிய பழங்களை நீங்கள் பார்த்தாலோ, அதை பறித்து சாப்பிடணும்னு ஒரு எண்ணத்துக்கு பதிலாக அது இறைவனுக்கு படைத்து அதுக்கப்புறம் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு புது பொருளை பார்த்தாலும் நம்ம இறைவனுக்கு படைத்து தான் சாப்பிடணும் அப்படின்னு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு எதை குறிக்குது அப்படின்னா நம்ம புதுசாக ஒரு பொருளை பார்க்குறோம், நமக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு பொருளை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம யார் கொடுப்போம்? நம்மளுக்கு யார் ரொம்ப அன்பாக இருக்கிறாங்களோ, நாம் யார் மீது ரொம்ப அன்பாக இருக்கிறோமோ அவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கலாம், அது கொடுத்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு ஒரு உணர்வு ஏற்படுது இல்லையா? அதே போல் ஒரு உணர்வு இறைவனுக்கு படைக்கணும், படைச்ச பிறகு நம்ம சாப்பிடணும் அப்படின்னு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு எண்ணம் எதை குறிக்குது அப்படின்னா, இறைவனை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறீர்கள், இறைவன் உங்களிடம் பரிபூர்ணமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. நான் சொன்ன இந்த 8 அறிகுறியுமே உங்களிடம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. இதில் குறைந்தபட்சம் அறிகுறிகள் இருந்தாலே போதும், உங்களிடம் இறைசக்தி பரிபூர்ணமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் மனதார ஒருத்தருக்கு ஆசீர்வாதம் பண்ணாலும் சரி, இல்லை வாழ்த்துக்கள் சொன்னாலும் சரி, அது நிச்சயமாக அது அப்படியே நடக்கும். மேலும் நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயம் நினைத்தாலும் சரி, அது உங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி, அந்த விஷயம் அவங்களுக்கு நடப்பதற்கும் வாய்ப்புண்டு. சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு சோதனை அதிகமாக வருமே தவிர வேதனையும் கஷ்டமும் துயரமும் ஏற்படவே ஏற்படாது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை சந்திப்போம். Thank you for வாட்சிங்.